Vijay Siddhu vlogs பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் 1 சேனலாக இருந்துட்டு வருது. ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைமில் அதிக சப்ஸ்கிரைபர்ஸை வச்சுட்டு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு சேனலாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா விஜய் சித்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஷிப் அப்படிங்கிற சேனலில் ஒரு ஃபன் ஷோ பண்ணிகிட்டு இருந்தார். அதாவது ஃபன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை ரன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஷிப்லேருந்து பிரிஞ்சு வந்தது. அதுக்கப்புறம் விஜய் சித்து விளாக்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு அந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே பீக்கில் போயிட்டு இருக்குது. எல்லாத்தாலையும் ஒரு கொண்டாடப்படுற ஒரு சேனலாக இருக்குது பார்த்தீங்களா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா செலிப்ரிட்டிஸ் போயிட்டு இவங்ககிட்ட படங்களை ப்ரொமோட் பண்ணுற விதமாகட்டும் இங்கே நிறையா விதமாக பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்கில் இருக்கிற ஒரு சேனல்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சேனலில் வந்துட்டு ரீசெண்டாக ஒரு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு டெல்டா சீரிஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வந்து சீரீஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரகதீஷ் அப்படிங்கிற ஒரு கூட வேலை செய்கிற ஒரு நபர். ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு vlog பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ vlog பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரை வந்துட்டு ஏறி ஏறி மிதிக்கிறாரு. ஸோ இவங்க வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு கேமில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த கேமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிக்கல் குந்தல் கேம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பசங்களுக்கு, நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உட்கார சொல்லும்போது உட்காரணும், குந்தல் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நிற்கும் போது நிக்கல் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கேம் ஒரு ஃபன்னாக போயிட்டு இருந்தது. ஆரம்பத்தில் நல்லாவே ஃபன்னாக போயிட்டு இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரகதீஷ்ங்கிறவருக்கு லைட்டாக அந்த பக்கமாக ஒரு சைடாக போய் நின்றுட்டு இருக்கும்போது ஸோ இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னும் போது இவன் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு அவரோட ட்ரெஸ்ஸை எல்லாம் இழுத்து பிடிச்சி தர தரன்னு இழுத்து ஸோ கீழே போட்டு மிதி மிதி மிதிக்கிறாரு. இது எந்த அளவுக்கு ஒருத்தனை எனக்கு சத்தியமாக புரியலைங்க. ஏன்னா கூட வேலை செய்யற நபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றாங்க. தம்பியாக இருந்தால் இப்படி தான் பண்ணுவாங்களா? நம்ம கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு ஃப்ரெண்ட்ஸ்னு முட்டு கொடுக்குறீங்க, அது எல்லாமே எனக்கு புரியுது. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் கேங்லையும் இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அடிப்பீங்க, அதே மாதிரி அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அடிப்பாங்க. ஸோ ஆனால் விஜய் சித்துவை யாராவது அடிக்கிறாங்களா? ஸோ இல்லைங்க, கண்டிப்பாக இல்லைங்க. இது இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தை அவங்க கண்டிப்பாக மாற்றிக்கிட்டே தான் தீரணும். ஏன்னா பிரகதீஷ் நினச்சிருந்தா என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அவன் ஒரு சம்பளம் வாங்குற இடத்துல இருக்குது, சித்து சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்காரு. நான் கண்டிப்பாக ஹேட்டர் இல்லை, நான் கண்டிப்பாக விஜய் சித்து விளாக்ஸோட ஹேட்டர் இல்லை. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அவரோட சேனல்ஸ் எல்லாமே, எல்லா வீடியோஸும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு யூடியூபர் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் எல்லாம் மீறாருன்னு தோணுது. அதே சமயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கிளிப்பையே அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க, யூடியூப்லேருந்து ரிமூவே பண்ணிட்டாங்க. ஸோ அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குது அது தப்பு அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு ஒரு ரொம்பவே ஒரு வயலண்ட்டான ஒரு விஷயத்தை தான் அந்த டைமில் அவர் பண்ணியிருந்தார். ஸோ இது ரொம்பவே எனக்கு பர்டிகுலராக இது தப்பாக பட்டுச்சு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸு தான் எல்லாமே உண்டு. ஆனால் பட் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றாங்க, கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே எல்லாருக்கும் அண்ணா தம்பியை இப்படி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே தோளுக்கு மேலே வந்த பிள்ளைங்க அவங்க வீட்டில எல்லாம் பார்த்தா எப்படி நினைப்பாங்க. நானும் அந்த கமெண்ட்டில் நிறையா, அந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்டில் நிறையா படித்து பார்த்தேன். ஸோ நிறையா பேர் நிறைய விதமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுன்னு முட்டு கொடுக்க வேண்டாம். அதே சமயத்தில் வந்துட்டு அவங்க வீட்டில் பார்ப்பாங்க, என்னென்னா இப்படி பண்ணுறீங்க, உங்கள் சேனல் நாங்கள் இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறோம், இதை கண்டிப்பாக மாற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான நிறையா கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ விஜய் சித்து ஃப்ளாக்ஸ் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு உங்களோட தாட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ thanks for வாட்சிங்.